தமிழ்நாடு வம்சம் தோ பிறந்தது கேரளாவில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தலைமையிலான ஐஎன்ஏவில், இந்தியன் நேஷனல் ஆர்மி, ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்ட முதல் தமிழ் பெண் சிப்பாய். கேள்வி எதிர்கொள்ளும் போது லட்சுமி சாகல் தனது வீரர்களை முன்னணி வகித்து போராட்டத்திற்கு தயாராகவும் எதிரியை எதிர்கொள்வதற்கான உறுதிப்படுத்தல் அளிக்கிறாள். அவர் தனது கம்ரேட்ஸ் வலிமை மற்றும் வருத்தத்துடன் பார்த்து கொள்ளும் போரில் பாதிக்கப்பட்ட வீரர்களுக்காக லட்சுமி சாகல் அத்தியாயங்களை சமாளிக்கிறார். இனி லட்சுமி சாகல் வீற்றிருக்கும் வீரர்கள் தேசிய விடுதலைக்காக போராடும் அவர்களின் உறுதி மற்றும் நம்பிக்கை சுடர்க்கிறார்கள். சுதந்திரத்திற்காக போராடும் வீரர்களின் இணைந்த ஆவியுடன் லட்சுமி சாகல் முன்னணி வகிக்கிறார் மற்றும் அவர்களுடன் உள்ள உறவை மீண்டும் வலுப்படுத்துகிறார். அவர் தாரகை படங்களை மையமாக கொண்டு போராட்டத்தில் வெற்றிக்கு விடுவிப்பது எப்படி என்பதை விவாதிக்கிறார், ஒரு கேள்வி மற்றும் வலிமை பரிமாறும் கட்டமைப்பில். இந்திய தேசிய படைக்கு ஆதரவு தரும் குடியிருப்பினர்கள் மற்றும் வெற்றியின் அடையாளமாக லட்சுமி சாகல் அவர்கள் தன்னுடைய பரந்த உறுதிப்பாட்டை பகிர்கிறார்.